Hello friends, JM Tamilminnal Solar Tech வந்துள்ள அனைத்து சொந்தங்களுக்கும் JM தமிழின் வணக்கம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு 350 அடி போருக்கு 360 அடி 400 அடி போட்டுக்கிறாங்களா. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பைபேஸில் யூடிஎல் பேனல் வந்து பார்த்தீங்கன்னா 10 பேனல் இப்போ தான் போட்டு செட் பண்ணிக்கிறேங்க. ஃபுல்லாக குழி நோட்டீஸ் முடிச்சாச்சு, செட் பண்ணுங்க. 320 மீட்ரு VERSIL pump 23வது பம்ப் போட போகிறேங்க, 5 HP. ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ முதல் முறை பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், காஞ்சின்னு கிடக்குது எல்லாமே. கரண்ட்டு வாங்கணும்னு ஒரு வாரத்துக்கு முன்னாடி சொன்னாங்க, கரண்ட்டு வாங்க முடியல. தக்கல்ல 2.5 லட்ச ரூபா சொன்னாங்களா, அதுக்கு அதனால் வாங்க முடியாதனால சோலார் ஃபஸ்ட்டு சொன்னாங்க, இப்போ போட்டு கொடுத்துட்டோம். ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அந்த விவசாயிக்கு ஃப்ரெண்ட்ஸ் போட்டாச்சு. ஓகேங்களா? தண்ணி பாருங்கள், சூப்பராக ஒரு தண்ணி கலர் பார்த்தியா? அங்கே பாரு, கலங்கிது வரும். ஓகே வச்சு அவர் உங்கள் பேர் சங்கரா? சங்கர். இது ஓகேங்களா? 4 பேர் அண்ணன் தம்பி, 4 பேர் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா 4 பேர் கஷ்டப்பட்டு பாருங்கள். விவசாயம் பண்ணு நாங்கள் பாருங்கள். அந்த இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக காஞ்சி போச்சு புரிய வச்சு. ஒவ்வொரு விவசாயம் எவ்வளோ கஷ்டப்படுறான்னு பாருங்கள். கவர்மெண்ட் மானியம் கொடுத்தாலும் இவங்க கஷ்டப்பட்டு போடவே தேவையில்ல. 3 லட்சம் 4 லட்சம் செலவாகுது. சூப்பராக வருது பாருங்கள். என்னண்ணா குட்டி ஓகேவா? சாப்பாடு சாப்பிட்டுங்க ஓகேவா? சோறு ஃபுல்லாகிடுச்சு. விவசாயம் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டீங்களா? ஆ, தண்ணி இங்கேருந்து எவ்வளோ தொலைவு குட்டி போய் தண்ணி எட்டுன்னு வரத்துக்கு?
ஒரு 1 கிலோமீட்டரே பயணிப்போங்க.
1 கிலோமீட்டர் போய் தான் எட்டுன்னு வரீங்க மாட்டுக்கெல்லாம். சரி, உங்களுக்கு சந்தோஷமா? ஆ, என்னால் முடிஞ்சளவு போட்டு கொடுங்க, கடவுள்லாம் இல்லை. தண்ணி எவ்வளோ வருதோ அவ்வளோதான் வரும். ஃபோர்ஸ் இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், 5 HP வந்து பார்த்தீங்கன்னா 1.5 இன்ச் டெலிவரி போட்டுனுக்குறேங்க.
முடிஞ்ச அளவுக்கு போட்டு
330 அடி இறக்கினுக்குது. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா 500 அடி வரைக்கும் கூட இறக்கலாம். ஓகே ஜி, உங்களுக்கு ஓகேவா? ஆ குட்டி எதனா சொல்லணுமா?
பரவாயில்ல, இவ்வளோ தண்ணி வந்தது எங்களுக்கு சந்தோஷமா தான் இருக்கு.
அப்படியே ப்ரெஷர் அங்கேயே இதாகும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் தண்ணியெல்லாம் களங்கள் கழிஞ்ச உடனே இன்னும் கொஞ்சம் கூட இறக்கலாம். நீ யார் வேணாலும் இறக்கலாம்.
மோட்டர் லூஸ் ஆகும்.
கழுத்து
இப்போ புது மோட்டர் இல்லையா, லூஸ் ஆகி இன்னும் ஓடிச்சுன்னா தண்ணி இன்னும் கொஞ்சம்.
லூஸ் ஆகி இன்னும் ஓடணும், இன்னும் போர்ஸ் வரும்.
என்ன காலை பையா தனியாக
ஜி உங்கள் அம்மாவா? அம்மாவா? ஓகேவா? அங்கே பாருங்கள், அது காயினுக்குது. அங்கே பைப் வாங்கின்னு வந்து தான் போடணும். பைப் வாங்கின்னு போட்டு விட்ருங்க ஜி, அது பாசிருங்க. பாருங்க மழை. இது இடம் வந்து பார்த்தீங்கன்னா பாலகோடு மல்லுப்பட்டின்றது ஜக்கசமுத்திரத்துலேருந்து ஒரு எத்தனை கிலோமீட்டர் ஜி இங்கே வரும்? 4 கிலோமீட்டரா? 4 கிலோமீட்டர். ஓகேங்களா? VERSIL pump ஓகே, போட்டாச்சு. இன்னும் கனெக்ஷன்லாம் ப்ராப்பராக இது பண்ணணும். இன்னும் காங்கிரீட் போடல. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா 540 பைபேசியல். ஓகேங்களா? டபுள் சைடு பேனல். ஓகேங்களா? டபுள் சைடுனா ஒன்றும் இல்லை, இதுக்கு அதுக்கு 1000 ரூபாய் டிஃப்ரெண்ட் வரும். பேடை வந்து மேலே இருக்கிற பேடை கீழே இருக்கிற விட ஒரே மாதிரி போட்டோங்கன்னா பைபேசியல், கீழே வெள்ளை கலர் பேடை போட்டால் நார்மல். ஓகேங்களா? அதுதான் இது. அது இன்னும் கொஞ்சம் தூக்கணும். ஓகேங்களா? யூடிஎல் இங்கே இருக்குது பாருங்கள், யூடிஎல் பேனல், VERSIL company. தண்ணி வர மாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 கிலோமீட்டர் போய் எட்டுன்னு வந்துக்கிறாங்க. 1.5-2 கிலோமீட்டர் போய் தான் எட்டுன்னு வந்து ஊற்றினுக்கிறாங்க. இப்போ தான் வந்து போர் போட்டுனுக்குறாங்க. 300-400 அடி போட்டுனுக்குறாங்க. 400 அடி போட்டுனுக்குறாங்களாம். ஓகேங்களா? 400 அடி போட்டுனுக்குறாங்க. சூப்பராக ஒர்க் ஆகுது. நாங்கள் வந்து கீழே லைட்டாக மாட்டுற மாதிரி இருந்துச்சு, அதனால் வந்து கம்மியாக இறக்கினுக்கிறோம். கொஞ்சம் ஒரு 60-70 அடி கம்மியாக இறக்கினுக்குது. ஃபியூச்சரில் இறக்குவாங்க. இது தண்ணி ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது பாட்டு ஓடினிக்கு தண்ணி வந்துன்னே இருக்குது. இப்படி இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை நார்மலாக. ஜி அந்த அது இதெல்லாம் உங்களுதா?
ம்.
அதான்
சொல்லணும்.
சரி சரி ஜி.
வேப்ப மரம் இருக்கு.
4 பேரும் பேர் சொல்லுங்கள். உங்கள் பேர் ஜி?
சந்தோஷ்.
சந்தோஷா? நீங்கள் ஜி?
சதீஷ்.
சரி, யாராவது சொல்லுங்கள்.
சதீஷ்.
சந்தோஷ். ஓகேங்களா?
அவர் பேர் கிருஷ்ணன்.
கிருஷ்ணனா? ஓகே.
அவர் மொட்டை அடிச்சுன்னா அவர் பேர் சங்கர்.
சங்கர்.
இன்னொருத்தர் பேர் ராஜகோபால்.
ஓகே ஓகேங்க ஜி. ஓகே தானே? என்னால் முடிஞ்சளவு செஞ்சு கொடுக்குறேன். சோலார் போடலாம் தானே?
ம்,
ஆ, இல்லை கரண்ட் வாங்கிக்கலாமா? காசு இருந்தால் கரண்ட் வாங்கிக்கலாம். ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டு தான்.
இதே போதும்.
அதாவது ஃபியூச்சர் புள்ள போடாதாலும் குட்டி. நீ சாப்பாடு போட்டு அது ஒரு சந்தோஷம் எனக்கு. திருப்தியாக சாப்பிட்டான். இப்போ ரொம்ப நாளைக்கு முன்னாடியே கல்யாணத்தூரில் அந்த காலத்தில் சாப்பிடுவாங்கல்ல, அந்த மாதிரி அந்த குழம்பெல்லாம் இது பண்ணுங்கள்ல, அதான் செஞ்சாங்களா?
உங்க அத்தை தான் செஞ்சது.
சரி சரி, சூப்பராக இருந்துச்சு குட்டி. பணம் அப்போ கூட வரும் குட்டி. கஷ்டத்துக்கு வந்து தான் நம்ம வாழ்கிறது. நம்ம நாளைக்கே செத்துட்டா கூட ஒன்றும் இல்லை. விவசாயம் பண்ணி எல்லாருக்கும் ஏதோ ஒன்று நல்லது பண்ணுறாங்க. அது யாருக்கும் தெரியாது. நீங்கள் செய்கிறதே உங்களுக்கே தெரியாது. எத்தனையோ பேருக்கு உணவாகுது. ஐஐடியில் வேலை செய்கிறவங்களும் நாங்கள் தான் பெருங்க.
கரண்ட் எதிர்பார்த்து எதிர்பார்த்து ரொம்ப நாள் இருந்தோம், முடியல.
ரிஸ்க்கு தான்.
இருந்தாலும் இது பெட்டருன்னு தோணுச்சு, போட்டதுங்க.
ஓகே குட்டி, இது ஒன்றும் இல்லை. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 30 வருஷம் வாரண்ட்டி. ஒரு 40-50 வருஷம் அப்படியே இருக்கும். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி, ரொம்ப thanks.
ம், அதெல்லாம் இல்லை குட்டி, நம்மளுக்கு இல்லை, விவசாயம் போடலாம் தானே.
ஆ, போடலாம்.
கண்டிப்பாக விட்டு.
சரி,
காரில் எதுவும் அடிச்சா எதுவும் பிரச்சனை இல்லை.
அதில் ஒன்றும் இல்லை குட்டி. இது நனைஞ்சாலும் ஒன்றாகாது, வாட்டர் ப்ரூஃபு.
இந்த.
தண்ணியே ஊற்றினாலும் ஒன்றாகாது, இப்படி மேலே தண்ணி ஊற்றினாலும் ஒன்றாகாது. அதெல்லாம் பயப்பட தேவையில்ல. ஃப்ரெண்ட்ஸ் முடிச்சுட்டுங்க. ஓகேங்களா? VERSIL வந்து 22வது போக 5 HP. ஓகேங்களா? 120 மீட்ரு. இது வந்து 600 அடி வரைக்கும் இறக்கலாம். ஓகேங்களா? நான் வந்து 350 அடி தான் இறக்கினுக்கிறேன். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். ஏழைங்களுக்கு யாராவது ஒருத்தர் கிராமத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து கரண்ட் வாங்குறது ட்ரை பண்ணாங்க. கரண்ட் இப்போதைக்கு வாங்க முடியல, ஃப்ரீ கரண்ட்டு வாங்கலான்ட்டு வாங்க முடியல. ஃபியூச்சரில் வந்து கரண்ட் இப்போயே வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வாதியார் தமிழையை வந்து ஒரு 3 நாளைக்கு வந்து கட் ஆகுதுன்னு சொல்கிற. அப்படி ஒரு நாளைக்கு 3-4 தாட்டி வந்து கரண்ட் கட் ஆகினே இருக்குதான் தண்ணி கரண்ட் மோட்டர் போடும்போது. அவர் சொன்னால் அப்படின்னு நேற்று உண்மையாக போய் எனக்கு தெரியாது. இது வந்து பார்த்தீங்கன்னா யூடிஎல் பேனலில் 540 பைபேஸில் போட்டுனுக்கிறேன். சூப்பராக ஒர்க் ஆகுது. ஓகேங்களா? இப்போ வந்து இருக்கிற குவாலிட்டி பைபேஸில் சூப்பராக இருக்குது. முன்ன எனக்கு அப்போலவா எப்படி இல்லை, வாரி இருக்கிறவங்களாம் போட்டால் யூடிஎல்லில் இப்போ வந்து இருக்கிறது போட்டால் சூப்பர் குவாலிட்டியாக இருக்குது. அந்த மேலே பார்த்தா சேடு தெரியும். ஓகேங்களா? இப்போ வந்து நம்பர் 1 வந்துருக்குது. ஃபியூச்சர் ஃபுல்லாகவே யூடிஎல். அதுக்கப்புறம் நம்மளுடைய நேம்லேயே வந்து பார்த்திங்கன்னா பேனல் போட போகிறோங்க. ஓகேங்களா? ஐஜிஐ. ஓகேங்களா? அந்த பேனல் வந்து நம்ம வந்து நாமளே நம்ம பேரில் வந்து பேனல் ரெடி பண்ண போகிறோங்க சொல்லினுக்குது கம்பெனியில். ஓகேங்களா? சப்போர்ட் பண்ணுங்கன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? அதிலே பைபேஸில் நார்மல் பேனல் நம்ம பேர்லேயே வந்துடும். ஓகேங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு தான் போட்டாங்க. மேலே வந்து தக்காளி செடி வாடினே இருக்குது, தண்ணி வந்து அதுக்கு போகணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி விட்டுனுக்குறாங்க. இந்த மாதிரி யாருன்னா கரண்ட் இல்லாதவங்க இந்த மாதிரி மட்டும் கரண்ட்டு வாங்கிறவங்கன்னு நினச்சா இந்த மாதிரி போடாதீங்க. ஓகேங்களா? கரண்ட்டு வாங்க முடியாது, கரண்ட் பில் கட்ட முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிங்கன்னா மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா 290 295 ஆயிடுச்சு பைப்பு கிப்பு எல்லாமே சேர்த்து. ஓகேங்களா? அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். நான் உங்களுக்கு ஜெயமாது. பிடிச்சிருந்தா நிறைய பேர் ஷேர் பண்ணுங்க. நிறைய ஐஐடி ஆளுங்களாம் வந்து விவசாயம் பண்ணுறாங்க. நீங்களும் விவசாயம் விட்டீங்கன்னா லாஸ்ட்டாக ரொம்ப கஷ்டப்படுங்க, மாத்திரை தான் வந்து நிற்பீங்க. ஓகேங்களா? பாய்.